இரண்டு பெரிய கோர்ட் தீர்ப்புகள் வந்திருக்கு. முதலாவதா பார்க்கக்கூடியது சென்னையில இருக்கக்கூடிய ஹைகோர்ட் கணவன் மனைவிக்கு ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு உத்தரவிட்டிருக்காங்க. இரண்டாவதா பெங்களூர்ல இருக்கக்கூடிய பாஜக பெண் தொண்டர் ஒருத்தவங்க பாஜக இருக்கக்கூடிய எம்எல்ஏ மீதே பாலியல் புகார் கொடுத்து அவர் பக்கம் குற்றம் இல்லை அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் அதிரடியான தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. இதை பத்திலாம் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். Welcome to the K TV, நான் உங்கள் பவானி ஸ்ரீ. சென்னையில ஒரு டாக்டர் தம்பதிக்கு ஒரு பையன் இருக்கான். கணவன் மனைவி இவங்க போட்டுக்கிட்ட சண்டை டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்கு. அவங்க ரெண்டு பேருமே ஃபேமிலி கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. அப்போ டாக்டரா இருக்கக்கூடிய கணவர் கிட்ட இருந்து மனைவி மாதத்திற்கு 30,000 ரூபாய் ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனா இதை எதிர்த்த கணவர் என்னோட பையன் நீட் எக்ஸாம்க்காக படிச்சுட்டு இருக்கான், அவனுக்கான மொத்த செலவுமே நானே பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னோட மனைவி ஆல்ரெடி வசதியா தான் இருக்காங்க, அவங்க ஒரு ஸ்கேன் சென்டரும் வச்சு நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த ப்ரூஃப் எல்லாத்தையுமே பார்த்து சென்னை ஹைகோர்ட் ஆல்ரெடி அவங்க ஒய்ஃப் வசதியா தான் இருக்காங்க, அதனால கணவர் ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த பையனுக்கான எல்லா செலவுகளையுமே அப்பாவா இருந்து இவர் தான் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அதிரடி உத்தரவு விட்டிருக்காங்க. இரண்டாவதா பார்க்க போறது பாஜக இருக்கக்கூடிய ஒரு பெண் தொண்டர் பாஜக இருக்கக்கூடிய எம்எல்ஏ மீதே பாலியல் புகார் கொடுத்திருக்காங்க. ஆனா அந்த எம்எல்ஏ மீது எந்த விதமான குற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் விடுதலை செய்யப்பட்டிருக்காரு. கடந்த மே 21ஆம் தேதி பெங்களூர்ல இருக்கக்கூடிய பாஜக பெண் தொண்டர், இவங்களுக்கு வயசு 40 ஆகுது. இவங்க கொடுத்திருக்கக்கூடிய புகார் அடிப்படையில பாஜக இருக்கக்கூடிய எம்எல்ஏ munirathna, இவருக்கு வயசு 61 ஆகுது. இவரையும் இவருக்கு ஆதரவாளர்களா இருக்கக்கூடிய வசந்த், சென்னகேசவா, கமல் இவங்க 3 பேர் மேலையும் எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே munirathna மேல ஒரு பாலியல் புகார் கேஸ் இருந்ததுனால இந்த ரெண்டு கேஸுமே SID அப்படின்னு சொல்லக்கூடிய சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு அனுப்பியிருக்காங்க. எந்த பெண் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ அவங்கள SID விசாரணை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மெடிக்கல் ரிப்போர்ட்டும் எடுத்து பார்த்திருக்காங்க. ஆனா முனிரத்னாவுக்கு எதிராக எந்த விதமான ஆதாரமும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு SIDயே ரிப்போர்ட் சப்மிட் பண்ணியிருக்காங்க. அதனால பாஜக எம்எல்ஏ munirathna குற்றமற்றவர் அப்படின்னு சொல்லிட்டு பெங்களூர்ல இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதி நீதிமன்றத்துல நேத்து ஃபைனலா ஒரு ரிப்போர்ட்டை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்துக்கு அப்புறமா பாஜக எம்எல்ஏவா இருக்கக்கூடிய munirathna அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நான் காங்கிரஸ்ல இருந்தேன், அப்போ நான் நல்லவன், பாஜகவுக்கு போனதும் நான் கெட்டவனா அப்படின்னு கேட்டிருக்காரு. என்னோட எதிரிகள் தயவு செஞ்சு பெண்களை வச்சு என் மேல பொய்யா கேஸ் போடாதீங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டு தீர்ப்புகள்லயுமே நான் பார்க்க வேண்டிய ஒரு மெயின் பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தா, யார் பக்கம் நீதி இருக்கோ, யாருக்கிட்ட ஆதாரம் இருக்கோ அவங்க பக்கம் தான் சட்டம் பக்க பலமாக நிற்கும் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. மேலும் இது போன்ற இன்னொரு தொகுப்புடன் சந்திக்கின்றேன். நன்றி.